வெள்ளை சம்மந்தப்பட்ட பொருட்கள் எல்லாமே சுக்கிரனுடைய சாராம்சம்.
ம்.
மஞ்சள் சம்மந்தப்பட்ட எல்லா பொருட்களுமே உங்களுக்கு குருவினுடைய சாராம்சம். ஸோ இது ரெண்டுமே உங்களுக்கு ஒரு சேர பெற்ற எதுனாலும் சரி, ஊர்ல இருக்கவங்கலாம் சொல்லுவாங்க இல்லைங்களா, நம்மளுடைய தாத்தா பாட்டிலாம் சொல்லுவாங்க, அன்னைக்கு நாள்ல என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு கல்லுப்பு வாங்கிட்டு வந்து வைக்கலாம்.
ம். ம்.
வீட்டில் அரிசி பருப்பு குறையாம இருந்தாலே அதுவே நிறைவான செல்வம்.
ஆமா.
உண்மையிலேயே அன்னைக்கு நாள்ல வந்துட்டு இந்த மஞ்சள் உப்பு அப்படிங்கிறது ஏன் நம்ம வந்து ஒரு வீடு பால் காய்ச்ச போனா கூட ஏன் உப்பு மஞ்சள் வாங்கிட்டு போய் கொடுக்குறோம்னா அதுதான் காரணம்.
ம்.
உப்புங்கிறது இங்க வந்து உங்களுக்கு சுக்கிரனுடைய சாராம்சமாகவும், அதே வந்துட்டு மஞ்சள் அப்படிங்கிறது உங்களுக்கு குருவினுடைய சாராம்சமாகவும் இருக்கு விளங்கக்கூடியது. ஸோ வீட்டுக்கு தேவையான அரிசி பருப்புகள் குறைவில்லாம, இனிப்புக்காக சர்க்கரை வைக்கிறோம். ஒரு சக்கரை பொங்கல் படையல் பண்ணுங்கன்னு ஏன் சொல்றாங்க?
ஆமா, ஆமா.
கண்டிப்பா அந்த ஸ்வீட் அப்படிங்கிறது இனிப்பு சம்மந்தப்பட்ட பதார்த்தம் அப்படிங்கும்போது கண்டிப்பா சுக்கிரன்.
ம்.
அப்போ இங்க வந்து உங்களால முடிஞ்ச வரைக்கும் அன்னைக்கு டேல உங்களுக்கு ஒரு மல்லிகைப்பூ வச்சு ஒரு அம்பாளுக்கு நீங்க என்ன வீட்டில் சிம்பிளான ஒரு பூஜை முறைகள் ஃபாலோ பண்ணா போதும்.
ம்.
இதுக்காக நீங்க அதை பண்ணணும் இதை பண்ணணும் அவசியம் கிடையாது. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை கூட வச்சு நீங்க சாமிக்கு வந்து என்கிட்ட ஒரு கோல்டு காயின் இருக்கு, அதை வச்சு கூட நீங்க பண்ணுங்க, எனக்கு இது இன்னும் பெருகட்டும்.
ம். ம்.